வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நிலா வந்து பார்த்திங்கன்னா சேரனுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா நல்லா இருக்குது, இன்றைக்கே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிலா போயிட்டு எல்லார்ட்டையுமே வந்து இந்தமாதிரி சேரனுக்கு பார்த்த பொண்ணு வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்க, இன்றைக்கி போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆ போயிட்டு வரலாங்க, இதில் எனக்கு பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்றாங்க. அவங்க அப்பாக்கிட்டையும் சொல்லணுமே, நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா அவர் எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அவர் தானே உங்கள் அண்ணனுக்கு அப்பா, அவரும் வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நடேசன் வந்ததுக்கப்புறம் நிலா வந்து இந்த மாதிரி அவங்க வீட்டில் கூப்பிட்றாங்க, நீங்களும் வாங்க அப்படின்றாங்க. ஆ சரி வா போயிட்டு வரலாம், இதில் எனக்கு என் பையனுக்கு தானே, வா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றாங்க. நீங்கள் அங்கே வந்து கொஞ்சம் டீசெண்டாக தயவு செஞ்சு நடந்துக்கோங்க, இப்படிலாம் வா போன்லாம் பேசாதீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து நிலா வந்து நடேசனையும் எல்லாரையுமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அது அப்புறமா வந்து சேரன் வந்து எதுக்குப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை நான் இதில் என்ன இருக்குது, எங்களுக்காக வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா சரி நம்ம எதுவும் பண்ண அப்புறமா பேச வேணாம், நம்ம பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிப்பா உங்கள் ஆசைக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்காக வந்து சேரனும் வந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மரியாதைலாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. பொண்ணும் வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. பொண்ணுக்கும் சேரனை பிடிச்சிருக்கு, சேரனுக்கும் பொண்ணை வந்து சரி ஓகே உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அப்புறமா வந்து பையன் என்ன படிச்சிருக்காங்க அப்படிலாம் சொல்லிட்டு கேட்கும்போது இல்லைங்க நான் வந்து இந்த மாதிரி 12th போனேன், அதுக்கப்புறம் படிக்க முடியல, நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு. ஓ அப்படியா, இதுலலாம் என்ன இருக்குது, இப்போல்லாம் வந்து படிப்பாப்பா முக்கியம் அப்படிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்படியே எல்லோரும் தெரு தெருன்னு முழிக்கிறாங்க. அப்புறமா சேரனே வந்து நான் இதுமாரி ஒரு பில்டிங்கில் மேஸ்திரியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா என்ன சொல்கிறீங்க, மேஸ்திரியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பொண்ணு வந்து டிகிரி படிச்சிருக்கா, நான் எப்படி ஒரு மேஸ்திரி பையனுக்கு போய் நான் கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிலா வந்து எங்கள் அண்ணன் வந்து குணத்தில் ரொம்பவே நல்லவருங்க, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, நானும் ஆரம்பத்தில் இப்படி தான் நினச்சேன், ஆனால் இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் வீட்டில் இருக்கிறத விட இங்கே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே வந்து நிலா வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் பார்க்குறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.